ஒரு முந்நூற்றம்பது வகையான செடி வகைகள் வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட அழகு செடிகள்னு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு வகை இருக்குது. மற்ற பழச்செடிகள்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறு வகைகள் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தரத்துலேயும் ஒவ்வொரு சைஸ்லேயும் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் இருக்குது. நம்ம கிளைமேட்டுக்கு வர மாதிரி நாட்டு ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது. அது போக பன்னீர்லேயே மினியேச்சர் இருக்குது. செவன் டேஸ்னு ஒரு ரோஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பூ பூத்துச்சுன்னா அது ஏழு நாளைக்கு அப்படியே நிற்கும், அது உதிராமல் அப்படியே நிற்கும். அதுக்கு பேர் செவன் டேஸ். மற்ற மாதிரி இன்டோர் பிளான்ட்டு, வீட்டுக்குள்ளே வைக்கிற அந்த இன்டோர் பிளான்ட், வெளியே வைக்கிற அவுட்டோர் பிளான்ட்டு, அழகு செடிகள், அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதுக்கு பேர் ஏர் பிளான்ட் சொல்லுவோம். இப்படி சும்மா ஏதாவது ஒரு இதில் கட்டி விட்டுட்டோம்னு சொன்னால் காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கும். ஈரப்பதத்தை காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு இது வந்து கூந்தல் மாதிரி அப்படி வளர்ந்துகிட்டே இருக்கும். சும்மா ஒரு சின்ன இதை பிச்சு வச்சா வச்சு கட்டி விட்டாலுமே திருப்பி it will grow like this. அதுக்கு பேர் வந்து டைஃபன் பேக்கியா. நம்ம கார்பன் டை ஆக்சைடெலாம் வந்து நிறையா இதை வந்து நைட் வந்து ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்கும். இது செடிகள், சில செடிகள் வந்து நம்மகிட்ட வந்து பூ பூக்காமே நிறைய ரொம்ப நாளைக்கு இருக்கும். அது வந்து அது வந்து அதோட நியூட்ரியன்ட் குறைபாடு தான். அதுக்கு இந்த மாதிரி டேப்லெட்ஸ், பெல்லட் ஃபார்மில் வந்து டேப்லெட்ஸ் இருக்குங்க. இந்த செடி எடுத்துகிட்டு இது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கலாம் கையில் போட்டுட்டு இந்த டேப்லெட்டை வந்து இதை வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடலாங்க. பண்ணி மண்ணு போட்டு மூடிடலாம். மூடிட்டு அதை தண்ணி விட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து எல்லாமே பூ பூக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த லோட்டஸ் நர்சரி கார்டன் லெட்டர் வாய்க்காலில் வந்து என்ன பண்ணுறோம்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு நாலு நாட்டுக்கிட்ட நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வ ரோட்டில் ரோடு ரெண்டு சைடில் நடக்கக்கூடிய மரங்களான டெலோனிக்ஸ், பெல்டோஃபோரம், ஜகராண்டா, மைமோசா, மற்ற மாதிரி யுஃபோ யுஃபோபியாஸ், மற்ற மாதிரி நிறைய செடிகளை வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து என்ன பண்ணுவோம்னா வந்து வேருக்கு வே மண்ணோடு அனுப்ப முடியாது. இந்த மாதிரி இப்படி இருக்க பேக்கெட்டில் இருக்க மண்ணோடு அனுப்ப முடியாது. இந்த மண்ணெல்லாம் கம்ப்ளீட்டாக தட்டி எடுத்துகிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கொக்கோபீட்னு சொல்லி நம்ம அந்த தென்னங்கழிவு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு வளர்த்து அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். பண்ணிவிட்டு நமக்கு ஒரு நாலு அடிக்கு உண்டான ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு ஒவ்வொன்றா போட்டு ஸ்டாக்கிங் பண்ணி அதை வந்து மொ மொத்தமாக ஏற்றி விட்ருவாங்க.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.